என்னதான் உன்னோட பிரச்சனைன்னு பிரஸ்காங்க கேள்வி கேட்கணுமா சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரூபா போட்ட உன்னோட மதவ செலவும் இருக்கான் இல்லையா ஒரு கோடி கொடுத்த அப்படின்னு சொல்லி ப்ரூட்டஸ் எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினான் இல்லையா அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன் நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அது வளர்ந்துருச்சு இது வந்துருச்சுன்னு அப்ப எதுக்குடா எங்கிட்ட வீடியோஸ் வாங்கினீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்ப அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்க ஆட்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மட்டுவாங்க இதுக்குள்ளேயே நான் சாகணுமா நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத சீமான் அநாகரிகமா பேசாத ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வெறும் ஆறு மாசம் தான் வந்து பழகினா அப்ப எதுக்குடா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து கொடுப்பேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நீங்க கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷன் ஆபீஸ்ல இந்த அசிங்கமா பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காத நீ பேசுறன உன்னை விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும் சும்மா டிராமா போடாத டிராமா போடாத நேற்று என்ன சொல்லிட்டு இருந்த விஜயலட்சுமி யாருமே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்க சொன்னேன் நேத்து தானே சொல்றேன் ஆமா நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு முதல்ல செல்லும் எங்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான் எதுக்கு நீ வந்து எங்க அக்காவுக்கு வாழ்த்துக்கலாம் அமிச்ச எதுக்கு எங்ககிட்ட எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க எதுக்கடா நீ முதல்ல ஐம்பதாயிரூபா போட்ட போட்டுட்டு எதை மதுராசில் வந்து புருஷன் புருஷன் என்கிட்ட பேசிட்டு இருந்தான் இதெல்லாம் வந்து அங்கே பதில் சொல்லு முதல்ல நீ வந்து ஒண்ணுமே போடாமல் உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்மனியே அதுக்கு என்னன்னு போய் பதில் சொல்றா அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் இருக்காத கேவலம் பிடிச்ச பொம்பளையா ஒன்னே மாதிரி ஒரு துப்புக்கட்ட நாய்க்கூட வாழ்ந்த பாரு நான் தாண்டா எனக்கு தாண்டா வந்து கேவலம் ஒன்னே வேணும் பெரிய ஆள் மாதிரி பேசாத